தைரியமான நண்பர்களும் மந்திரக்கல்லும். மீனு
அந்த மாமா, நம்ம ஊரு குளத்துல தண்ணி ஒண்ணுமே இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு. இப்படியே போச்சுன்னா இருக்கிற தண்ணீரும் வத்தி போயிரும். என்ன பண்றது?
ஆமா மீனு, நாளைக்காவது மழை வந்துச்சுன்னா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா தண்ணி வத்தி தான் போயிடும்.
நம்ம எல்லாருக்கும் தண்ணீர் குடிக்க இந்த ஒரு குளம் தான் இருக்கு. ஏதாச்சும் பண்ணணும். ஆமா சிட்டு, ஏதாவது பண்ணணும். அப்போதான் இந்த ஊர்ல இருக்க குளத்துல தண்ணீர் வத்தாம இருக்கும்.
நம்ம குளத்துக்கு தண்ணீர் வர ஒரு வழி இருக்கு. ஆனா அதை செய்ய துணிச்சல் வேணும்.
அது என்ன வழி சொல்லுங்க மாமா.
சோலைவனங்கிற ஊர்ல ஒரு மந்திர மலை இருக்கிறது. அந்த மலைக்குள்ள ஒரு மந்திர கல் இருக்கிறது. அதை எடுத்துட்டு வந்து குளத்துல போட்டா தண்ணீர் எப்பவுமே குறையவே குறையாது. ஆனா அந்த மலைக்குள்ள போறது ரொம்பவும் ஆபத்தானது. அங்க ஒரு பேய் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த பேயை தாண்டி நம்ம போய் எப்படியாவது அதை எடுத்துட்டு வரணும்.
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நாங்க போறோம். ஆமா, நானும் வர மீனு. ரெண்டு பேரும் சேர்ந்து போனா சுலபமா இருக்கும்
அப்படின்னு சொல்லி மீனுவும் சிட்டுவும் அந்த மலைக்கு கிளம்பிட்டாங்க. அப்போ போயிட்டே இருக்கப்ப கொஞ்ச தூரத்துல ஒரு பெரிய ஆறு இருக்கு. அங்க தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தாங்க.
சரி கிளம்பலாம். ஆறு மிகவும் பெருசா இருக்கு. நாம மேல பறந்து கடந்து விடலாம் மீனு. அங்க ஒரு பழைய மரக்கிளை இருக்கு பாரு, அதை பயன்படுத்திக்கலாம் வா.
மீனுவும் சிட்டுவும் மரக்கிளையை பிடித்து ஓடையை கடந்தன. சோலைவனமும் வந்து சேர்ந்துட்டாங்க. அந்த மந்திர மலைக்கு அருகே சென்றனர்.
என்ன சிட்டு, இங்க ஒரு பேய் தூங்குது, எப்படி கல்லை எடுக்கிறது? அதான் தெரியல, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இவங்க பேசுறதை கேட்டு பேய் பார்த்துருச்சு. யார் அது? இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
ஐயோ, என்ன பேய் எழுந்துடுச்சு, எப்படி நம்ம இருக்கிறது சரியா சொல்லுது தெரியலையே. என்ன பண்ணலாம்? அதுட்டு உண்மையை சொல்லிடலாமா? சரி வாச்சிட்டு போய் உண்மையை சொல்லிடலாம்.
யார் நீங்க? எதுக்கு இங்க வந்தீங்க? உங்களை சாப்பிட போறேன். உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். உங்களுக்கு என்ன வேணும்?
ஐயோ வேணாம், எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க. எங்களுக்கு அந்த மந்திரக்கல் வேணும்.
இந்த கல்லை எடுத்துட்டு செல்ல முடியாது. இது என்னோட கல். இது எதற்கு எடுக்க வந்தீங்க?
பேய் நண்பா, இந்த கல்லை எடுத்துட்டு போலனா நம்மளோட காடு வறண்டு போயிடும். அந்த ஊர் மக்கள் எங்களை நம்பிதான் இருக்காங்க. தண்ணீர் இல்லைன்னா எல்லாரும் இறந்துடுவாங்க. அந்த ஒரு குளத்தை நம்பிதான் ஊர்ல இருக்க எல்லாருமே இருக்காங்க. ஆமாம், உங்களுக்கு வேண்டியது என்னவோ நாங்க தருகிறோம். ஊர்ல இருக்க மக்களும் உங்களுக்கு செய்வாங்க.
இவ்வாறு சொன்னதை கேட்டு பேய்க்கு பேய் நண்பனுக்கு மனம் மாறிடுச்சு.
சரி எடுத்துட்டு போங்க. ஆனா நானும் உங்களோட வரேன். எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கணும். நான் உங்களோட தான் இருப்பேன். சரி வாங்க, உங்களுக்கு உணவும் கொடுக்குறோம், தங்குறதுக்கு இடமும் கொடுக்குறோம்.
அப்படின்னு சொல்லி பேய் நண்பனை கூப்பிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்க கல்களை எடுத்துட்டு மூணு பேரும் அந்த இடத்துக்கு அந்த இடத்துலேருந்து பறந்து செல்ல ஆரம்பிச்சாங்க.
சந்த மாமா வாங்க, நாங்க கல்லை எடுத்துட்டு வந்துட்டோம், சீக்கிரம் வந்து பாருங்க. மாமா
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அட, என்னால நம்பவே முடியல. எப்படி போய் எடுத்துட்டு வந்தீங்க?
வெளியில வந்து பாருங்க, வாங்க.
சாந்தா மாமா வெளில வந்து பார்த்துட்டு அவங்க பின்னாடி பேய் இருக்கிறத பார்த்துட்டு பயந்துட்டாரு.
என்ன உங்க பின்னாடி பேய் நிக்குது? இங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, அப்புறம் உங்களை ஏதாச்சும் பண்ணிட போகுது.
மாமா பயப்படாதீங்க, அவங்க நம்மளுக்கு நண்பர்கள் தான். அவங்கள பார்த்து ஏன் பயப்படுறீங்க? அவங்க நம்மளுக்கு உதவுனதுனாலதான் இப்போ இந்த கல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆமா மாமா, மீன் சொல்றதுதான் உண்மை
அப்படின்னு சொல்லி நடந்த கதை எல்லாத்தையும் சிட்டுவும் மீனுவும் மாமாட்ட சொன்னாங்க. பிறகு மாமா ரொம்ப சந்தோஷப்பட்டு, சரி வாங்க.
கல்ல போய் குளத்துல போடலாம்.
கல்லை குளத்துல போட்டதும் திடீர்னு கருமேகம் சூழ்ந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க மூணு பேரும். திடீர்னு அங்க இருந்த பேயை காணோம்.
என்ன மீனு சிட்டு, இங்க எந்த பேய் நண்பனை காணோம்? நீங்க பாத்தீங்களா?
உடனே அந்த பேய்,
மிக்க நன்றி மீனு சிட்டு. நீங்க பயப்படாம பண்ண இந்த காரியம் தான் என்ன இந்த சாபத்துல இருந்து காப்பாத்துச்சு. என்ன சொல்றீங்க? ஒண்ணும் புரியலையே. வாங்க வீட்டுக்கு போய் பேசலாம். ஆமா வாங்க, எங்களுக்கும் தான் ஒண்ணும் புரியல, வீட்டுக்கு போய் பேசலாம். மழையில நனைய வேணாம்.
எப்படி நீங்க பேயா இருந்து தேவதையா மாறுனீங்க? என்ன நடந்தது? எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையே, கொஞ்சம் சொல்றீங்களா?
ஒரு முறை நாங்க விளையாண்டுட்டு இருக்கப்ப ஒரு கல் எடுத்து விளையாடிட்டு இருந்தேன். அப்போ அந்த கல்லு அங்க இருந்த பறவை மீது தெரியாம விழுந்துருச்சு. அது விழுந்ததால அந்த பறவை அப்போவே இறந்துடுச்சு. இதை பார்த்துட்டு அங்க இருந்த கல் தேவதை எனக்கு இப்படி ஒரு சாபமா சாபம் விட்டுட்டாங்க. மந்திரக்கல்லை பயன்படுத்தி அதுல இருந்து வரும் மழையில நனைஞ்சாதான் என் சாபம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, ஏன் உண்மையை சொல்லி இருக்கலாமே.
இல்ல அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னா சாபம் எப்பவுமே தீராம போயிடும் அப்படின்னு சொன்னதுனால நான் யார்கிட்டயுமே சொல்லல. ஆனா என்னை பார்த்து எல்லாரும் பயந்து போயிட்டாங்க. யாரும் முன் வந்து இதை செய்யல.
அப்போ இவ்வளவு நாளா நீங்க தான் அங்க இருந்தீங்களா?
ஆமாம், இவ்வளவு நாளா நான் தான் இருந்தேன். என்னால யார்கிட்டயும் உண்மையை சொல்ல முடியாத காரணத்தால நான் இவ்வளோ நாள் அங்கேயே ஒரு பேயா சுத்திட்டு இருந்தேன். மீனும் சிட்டுவும் என்னை காப்பாத்திட்டாங்க.
மீனு, சிட்டு, உங்க தைரியத்தை பாராட்டணும். நீங்க பயப்படாம பண்ண வேலையில குலத்தையும் காப்பாத்திட்டீங்க, அந்த தேவதையின் சாபத்தையும் போக்கிட்டீங்க.
ஆமா, நீங்க ரொம்ப தைரியசாலி. நீங்க பண்ண உதவிக்கு நான் எப்பவுமே உங்களை மறக்க மாட்டேன். உங்களுக்கு எப்போ உதவி வேணும்னாலும் தேவதை உதவி அப்படின்னு சொன்னீங்கனாலே நான் வந்துடுவேன். ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, நான் இப்போ இங்கிருந்து கிளம்புறேன். ரொம்ப நன்றி.
மீனு சிட்டு மாமா எல்லாரும் சரி தேவதை போயிட்டு வாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி தேவதையை வழி அனுப்பி விட்டாங்க. அப்புறம் மீனு சிட்டு மாமா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க மழை பெஞ்சதை பார்த்து.
இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்னா, பயப்படாம எந்த ஒரு செயலையும் துணிச்சலாக செய்யணுன்றத. பயந்தோன்னா நம்மளால எதுவுமே முடியாது. அதுவே பயம் இல்லாமல் இருந்தோன்னா நம்மளால இந்த உலகத்தை கூட தாண்டிட முடியும்.